இல்லை ஆக்கங்க டக்குவா, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம யாரை வீடியோ பற்றி பேச போகிறோம்னா சாதனா பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நம்ம வீடியோக்குள்ள ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, nellaivelu சாதனா புது கார் வாங்கிட்டா அவளுக்கு ரூபாயாது, நாங்களாம் கவர்மெண்ட் அதிகாரியாக இருக்கனால பைக்கு கூட வாங்க முடியல, நீ தான் 6 லட்சம் கொடுத்து சாதனா காரம் கொடுத்தியாமனு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பர்களே. அப்புறம் எனக்கு இதை கமெண்ட் போட்டார்ல, அவருக்கு தான் இந்த பதிவு. ஐயா, சாதனா வந்து கார் எப்படி வாங்கினான்னா அவள் வந்து மீடியாவில் ஃபுல்லாக இருக்கா, ஃபேஸ்புக்கில் இருக்கா, இன்ஸ்டாவில் இருக்கா, மோஜில் இருக்கா, எல்லாத்துலையும் இருக்கா, எல்லா சோசியல் மீடியாவில் இருக்கா. நீங்கள் கிஃப்ட் அனுப்புகிறீங்க சரியா, அதெல்லாம் சேர்ந்து அவளுக்கு பணமாக வந்து புது கார் வாங்கியிருக்கா. நான் 6 லட்சம் வந்து கொடுத்து உதவணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இது உலகமகா உருட்டாக இருக்குது. ஐயா, என்கிட்ட ஒரு சைக்கிள் கிடையாது, பைக்கு கிடையாது, நானே 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதில் வந்து சாதனாவுக்கு நான் கார் வாங்கி கொடுத்தேன், 6 லட்சம் கொடுத்தேன் உதவணும்னு சொன்னீங்க பாருங்கள். இதை நான் எங்கே போய் சொல்லணும்னு எனக்கே தெரில. இருந்தாலும் சந்தோஷமாக இருக்குது. என்னையே மதித்து 6 லட்ச ரூபா நான் சாதனாவுக்கு கொடுத்தேன்னு சொல்லி பெருமையாக பேசியிருக்கீங்களா கமாண்டில், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக வந்து நல்லா கேட்டுக்கோங்க, அது வந்து பொம்பளை லேடிஸ், பொம்பளை பிள்ளை, நம்ம வந்து ஆம்பளை. நமக்கெல்லாம் வந்து கீழே விழுந்தா கூட நம்மளை எவனும் தூக்க மாட்டான். இதே பொம்பளை பிள்ளை கீழே விழுந்துச்சுன்னா ஓடி போய் அம்மா என்னாச்சுமா என்னாச்சுமா அம்மா. நம்ம வந்து ஆம்பளை பையலுக்கு மரியாதையே கிடையாது. பொம்பளை பிள்ளைக்கு சோசியல் மீடியாவில் மதிப்பு அதிகமாக இருக்குது. பொம்பளை பிள்ளை சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டால் கூட சொங்கின்னு வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். இதே ஒரு ஆம்பளை கஷ்டப்பட்டு மாடாக உழைச்சி வீடியோ போட்டாலும் வியூஸ் போகாது. இதுதான் ஆம்பளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் வித்தியாசம் சோசியல் மீடியாவில். பொதுவான வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம் சரியா. இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் சாதனா வந்து பிரபலமாயிட்டாங்க. 10 லட்சம் பேர் மேலே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, subscribe வச்சுருக்காங்க. நம்ம ஏதோ 10,000 பேர் தான் வச்சுருக்கோம், 10,000 நண்பர்கள் தான் வச்சுருக்கோம். இப்படி இருக்க பட்சத்தில் நான் 6 லட்சம் கொடுத்து சாதனாவுக்கு காரை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னது என்ன பொய், எவ்வளோ உருட்டு. இப்படிலாம் கமாண்டு போடாதீங்க. இருந்தாலும் இந்த கமாண்டு போட்ட புண்ணியவானுக்கு ரொம்ப நன்றியா. ரைட்லாம் மாப்பிள்ளையா, சந்தோஷம்.